ஸ்ரீலங்கா வட்டுக்கோட்டை போலீசாருடைய கஸ்டடியில் இருந்த பொழுது கடுமையாக சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலமையிலே படுகொலை செய்யப்பட்டிருந்தார் உயிரிழந்திருந்தார் அங்கு சென்ற வட்டுக்கோட்டை சில்லிய போலீசார் அந்த அனுமதி புறப்படவில்லை என்பதனை காரணம் காட்டி அவரிடம் இருந்து எண்ணாயிரம் ரூபாய் கப்பத்தை பெற்றுக் கொண்டு சென்றிருக்கின்றார்கள் வட்டுக்கோட்டை குமார மற்றும் கசுன் என்ற மூன்று போலீஸ் உத்தியோகத்தர்கள் அவர் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார் அதற்கு பிற்பாடு பதினெட்டாம் தேதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டு பொன்னாலை சந்திக்கரையிலே ஒரு பச்சைக்குள்ளிருந்து சிறைந்த நிலையில் அவருடைய சடலம் மீட்கப்பட்டது அந்த அந்த கொலை தொடர்பாக இன்றுவரை வரை கைது செய்யப்படவில்லை இது போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலை வாளால் பொதுமகன் ஒரு விரைவெட்டி இருக்கிறார் நான் அது அப்பட்டமாக போய் என்னிடம் ஆவணங்கள் இருக்கிறது அந்த ஆவணங்களை நான் இங்கே சமர்ப்பிக்கின்றேன் அவைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே மின்சார சபை சட்டமூலம் தொடர்பாக இங்கே விவாதம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த சட்டமூலமானது மிக நீண்ட காலத்திற்கு இலங்கையில் வாழுகின்ற இலங்கையில் உள்ள ரெண்டு தேசத்து மக்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு சட்டம் மூலம் தமிழ் தேசம் சிங்கள தேசம் இரண்டு தேசங்களினது மக்களினதும் மீதும் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சட்ட மூலமாக இருக்கின்றது அவ்வாறான ஒரு சட்ட மூலத்தை கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கான ஒரு அங்கீகாரம் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறதா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி இருக்கின்றது கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே மக்கள் ஆணை பெற்றிருந்த கோட்டாவிய ராஜபக்சவும் அவருடைய தலைமையிலான அரசாங்கமும் மக்களால் விராட்டி அடிக்கப்பட்டு மக்கள் வழங்கிய ஆணையை வாபஸ் பெற்றிருக்கின்ற ஒரு நிலைமையிலே இடைக்காலத்திற்காக பொறுப்பேற்றிருக்கின்ற மக்களான இல்லாத முற்று முழுதாக நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதமான மக்களால் நிராகரிக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த பதவியை ஏற்றுக்கொண்டு மக்களால் விரட்டப்பட்ட நாடாளுமன்றம் மக்களானை மூலப்பெறப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு அரசாங்கம் இந்த சட்ட மூலத்தை கொண்டு வருவென்றது மிக நீண்ட காலத்திற்கு இந்த டிவியினுடைய ரெண்டு திசங்களையும் பார்த்துக்கூடிய அத்தோடு வடக்கு கிழக்கிலே பல இடங்களிலே இந்த காற்றாலை மின் உற்பத்திகள் மேற்கொள்ளப்படுகின்றது அது தொடர்பாக எங்களுடைய தேசத்தில் உள்ள எங்களுடைய அரசியல் தரப்புகளோடு விதமான உரையாடல்களும் மேற்கொள்ளப்படவில்லை இதே எதேச்சாதிகாரமாக எங்களுடைய தேசத்திலே இந்த காற்றாலைகள் நிறுவ தொடர்பான முடிவுகள் எடுக்கப்படுகின்றது குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலே நிறுவப்பட்டிருக்கின்ற காற்றாலைகள் மற்றும் தென்களப்பு பகுதியிலே நிறுவப்பட்டிருக்கின்ற காட்டாலைகளால் மீன் உற்பத்தி பாதிக்கப்படுகின்ற அதே நேரத்திலே மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது ஆகவே இந்த செயல்பாடுகளை நாங்கள் மிகவும் மென்மையாக கண்டிக்கின்றோம் எங்களுடைய தேசம் சார்ந்து எடுக்கப்படுகின்ற முடிவுகள் பேசப்பட்டு தான் எடுக்கப்பட வேண்டும் ஆனால் அந்த அடிப்படையில் எந்த செயல்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை அந்த அடிப்படையில் இந்த சட்டமன்றத்திற்கு என்னுடைய அதை வழங்க முடியாது என்பதனை இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு நான் வேறு விடயங்களுக்குள் செல்கின்றேன் யாழ்ப்பாணத்திலே தொடர்ச்சியாக அல்லது வடகிழக்கிலே போலீசாருடைய அராஜகங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற நேரத்திலே கடந்த பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஒரு இளைஞர் ஸ்ரீலங்கா வட்டுக்கோட்டை போலீசாருடைய கஸ்டடியில் இருந்த பொழுது கடுமையாக சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலைமையிலே படுகொலை செய்யப்பட்டிருந்தார் கொலை உயிரிழந்திருந்தார் அவருடைய கொலை தொடர்பாக நாலு போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கின்ற போதிலும் கூட அந்த சித்திரவதைகள் நடைபெற்ற நான்கு நாளும் அந்த வட்டுக்கோட்டை போலீசிடத்திலே பொறுப்பதியாக பொறுப்பதிகாரியாக இருந்த ஓவைசிக்கு மீது இதுவரைக்கும் எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை இது தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உரிய கவனம் செலுத்தாமல் இருப்பது ஏன் என்கின்ற ஒரு கேள்வி எங்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது ஆகவே இது தொடர்பாக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் நேற்று முன்தினம் பொன்னாலை பகுதியிலே கிருஷ்ணவேணி என்கின்ற ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண் தன்னுடைய வளவிலே ஒரு குழாய் கிணறு ஒன்றை அமைப்பு அமைத்து கொண்டிருந்த பொழுது அங்கு சென்ற வட்டுக்கோட்டை போலீஸ் போலீசார் அந்த அனுமதி புறப்படவில்லை என்பதனை காரணம் காட்டி அவரிடமிருந்து எண்ணாயிரம் ரூபாய் கப்பத்தை பெற்றுக்கொண்டு சென்றிருக்கின்றார்கள் அந்த தாய்க்கு உடைய மகன் இப்பொழுது காப்போத்தா உயர்தரம் படித்துக் கொண்டிருக்கின்றார் அவர் தன்னுடைய பாடசாலை கல்வி நேரம் போக மிகுது நேரத்திலே கூலி வேலை செய்து அதிலே சேமித்த பணத்திலே தான் இந்த குழாய் கிணறு அமைக்கின்ற பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது அந்த பணத்திலே தான் எண்ணாயிரம் ரூபாயை பிடுங்கிச் சென்றிருக்கிறார்கள் வட்டுக்கோட்டை போலீசார் அந்த போலீசாருடைய பெயர் சுமனஸ்ரீ குமார மற்றும் கசுன் என்ற மூன்று போலீஸ் உத்தியோகத்தர்கள் இந்த கப்பத்தை பெற்றிருக்கிறார்கள் இவர்கள் தொடர்பு இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அடுத்ததாக

இருபத்தோராம் தேதி மே மாதம் தேதி வாளால் பொதுமகன் ஒருவரை வெட்டி இருக்கிறார் அவர் அந்த அந்த சம்பவம் தொடர்பாக இன்றுவரை அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை கடந்த முப்பதாம் தேதி யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஏஎஸ்பி யாழ்ப்பாணத்திற்கு பொறுப்பான உதவி போலீஸ் அத்தியட்சியர் கூறுகிறார் அந்த அங்கே ஒரு அவரோட தற்காப்பு நடவடிக்கையாக அவர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை தடுக்க முற்பட்ட போதுதான் அந்த தவறுதலாக அந்த வாழ்வெட்டு நடைபெற்றது சொல்லி ஆனால் அது அப்பட்டமான போய் என்னிடம் ஆவணங்கள் இருக்கிறது அந்த ஆவணங்களை நான் இங்கே சமர்ப்பிக்கின்றேன் இந்த படங்களை அங்கே சமர்ப்பிக்கின்றேன் சபையினுடைய நடவடிக்கைகளுக்காக இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அத்தோடு கடந்த நான்காம் தேதி பாதுகாப்பு அமைச்சி செயலாளர்

தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள் இங்கே ராஜாங்க அமைச்சர் கல்வி உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சொன்னார் தாங்கள் அதை தீர்ப்பதற்கு பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி ஆனால் அந்த ஊழியர்களோடு விடங்கள் தொடர்பாக எழுத்து மூல உத்தரவாதம் இல்லாததால் தொடர்ந்து போராட்டம் நடைபெறுகிறது அதனால் மாணவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள் அதனால் தயவு செய்து அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தி விட நன்றி